HSV வைரஸோட சிம்டம்ஸ் என்னென்ன, இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்கள் உடம்புல இருக்குதான்றது இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா HSV வைரஸை வந்து 4 அடுக்குகளாக பிரிக்கப்படுது. இந்த HSVயை பார்த்தீங்கன்னாக்கா டைப் 1, டைப் 2ன்னு ரெண்டு டிவிஷனாக பிரிக்கிறாங்க. இந்த டைப் 1 பார்த்தீங்கன்னாக்கா IgG, IgMன்னு பிரிச்சுடுவாங்க. டைப் 2லேயும் IgG, IgMன்னு பிரிச்சுடுவாங்க. இந்த டைப் 1ல் பார்த்தீங்கன்னாக்கா வாய், உதடு, அந்த உதடுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நாக்கு மற்றும் நுண்குமிழ்களில் வந்து சிறு சிறு கொப்பளம், எரிச்சல், அரிப்பு, சில பேருக்கு வந்து அங்கே சலைவால் ஒரு வெண்சீழ் கலந்த ஒரு புண் மாதிரி உற்பத்தியாகும். இதே டைப் 2ன்னு சொல்லக்கூடிய IgG வந்து பார்த்திங்கன்னா ஜென்டல் ஏரியா, பிறப்புறுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு கொப்பளமாகவோ இல்லை சீழாகவோ இல்லை மோசமான எரிச்சல், அரிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொடை இடுக்குகளில் வந்து காயங்கள், எரிச்சல், புண் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு இருக்குது. இது உண்மையிலேயே இந்த பிரச்சனையே சேர்ந்ததா இல்லை சாதாரண ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை ஒரு அசிடிக்கு ஒரு வியர்வை வேர்க்கு உடம்புல சாதாரண வந்த ஹீட்டு இந்த மாதிரியான்றத நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த HSVயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மனம் சம்பந்தமான பிரச்சனை, ஒரே டென்ஷன், வாழ்க்கையே டிப்ரெஷனாக இருக்குது, இந்த நோயை வந்து பல மருத்துவத்தில் இது குணப்படுத்துறதுக்கே முடியாது, இந்த மாதிரியான எந்த ஒரு வதந்திகளும் நம்ப தேவையில்லை. ஏன்னா இதோட உண்மையான மருந்து வெளியே இல்லை, நம்ம உடம்புல தான் WBC இருக்குது, நம்ம உடம்புல தான் CD4 இருக்குது. ஒரு நோய்க்கிருமி உடலுக்கு வந்துச்சுன்னா ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம் உடல், நம்மளுடைய ரத்தம் நோய் எல்லா விதமான நோய்க்கிருமிகளும் கொல்லும். நம்ம அதை கொல்றதுக்கான தேவையான வெப்பன்ஸை இந்த செல்களுடைய உண்மையான உணவு கொடுக்கும்போது எல்லாமே ஃப்ராக்சர் செகண்டில் முழுமையாக குணமாகும். அப்படி முழுமையாக குணமாக ஆகிட்டீங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நீங்களே எந்த நாட்டில் இருந்தாலும் எடுத்து பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நான் சிம்டம்ஸ் பற்றி சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இன்னமும் சில டவுட் இருந்துச்சுனாக்கா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் எல்லாருக்கும் நிதானமாக கிளியராக எக்ஸ்பிளேஷன் பண்ணிடுறேன். Thank you.